ஆ சார், அப்ப அது அவரு வடிவேலு சொன்னார்ல, அவரு சொன்ன மாதிரி கூட நமக்கு வந்து கட்சியை வந்து ஒன்றிணைக்கணும்.
ஆ
அது ஒன்றிணைத்து நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அனைத்து பழைய தலைவர்கள் எல்லாம் பண்ணி அதை இது பண்ணணும்.
ஆமா. ம். ம்.
அதே போல இப்போ இருக்கிற நம்ம எடப்பாடி பழனிசாமி வந்து கொடநாடு வழக்குல குற்றவாளியா எல்லாரும் பேசுறாங்க.
ம்.
அப்ப அதுக்கு என்ன பண்ணணும்னா, முத அவரு அடிப்படை உறுப்பினர் பதவியில இருந்து நின்று அந்த விசாரணையை வந்து வெற்றிகரமா பண்ணிட்டு அப்புறம் உள்ள வரணும். அது ஒரு நல்ல பாயிண்ட்.
ம்.
அதே போல மணிகண்டனை வந்து பதவி இழக்க வைக்கல. அவரு ஒரு கேஸ்ல இருந்தாரு, அவரையும் பதவி நீக்கம் பண்ணாம வச்சிருக்கிறாங்க.
ம்.
இப்ப குற்றம் சாட்டப்பட்ட அந்த அம்மா இருக்கும்போது என்ன பண்ணாங்க? எல்லாத்தையும் உடனே பதவி இல்லைன்னா எடுத்துருவாங்கல்ல.
ம்.
அது அந்த மாதிரி பண்ணணும். அதே போல தோல்விக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத பத்தி ஆராயல. இப்ப நீங்க கூட எவ்வளவு எத்தனை மீட்டிங் போடுறீங்க, நூத்தி ஐம்பது மீட்டிங் மேல போட்டு எல்லார்ட்டையும் பேசுறீங்க.
ஆ. ஆ.
இதை வந்து ஒரு தோல்விக்கான என்ன காரணம் அப்படிங்கிறது ஒவ்வொரு மாவட்டம் வாரியா போய் ஏதாவது போட்டாங்களா?
ம்.
எல்லாரும் பதவியில இருந்த அமைச்சர்கள் தான், எம்எல்ஏ, முன்னாள் எம்எல்ஏக்கள் தான். ஏன் இதுக்கான ஒரு காரணத்தை ஆராயாம அதை பத்தி ஒரு மீட்டிங் போடாம, அப்ப என்ன ஒரு இது, ஒரு தேர்தல் நேரத்துல கூட ஒரு தேர்தல் செயலாளர், விளம்பர கட்சிக்காரர் சம்பந்தப்பட்ட எதையும் யாரையுமே விடாம தன் ஒரு ஆள் மட்டும் பிரச்சாரம் பண்ணுனா போதுங்கிற ஒரு தோணியிலையும் இருந்துச்சு.
ம். ம்.
அதுவும் மிகப்பெரிய ஒரு தோல்விக்கு காரணம்.
ம். ம்.
அப்புறம் அம்மா பேரையும் தலைவர் பேரையும் சொல்லாதது ஒரு காரணம்.
ம்.
இது எல்லாம் தான் மாவட்ட வாரியா எல்லாம் அலைசி ஆராய்ந்தாங்க. இப்ப நீங்க சொல்ற மாதிரி நீங்க வந்து இப்ப டெய்லி ரெண்டு நாளைக்கு ஒரு நாள் மீட்டிங் போடுறீங்க, சூம் மீட்டிங்.
ம்.
அந்த மாதிரி அவங்க இதுல எந்த ஒரு ஒரு எண்ணமும் இல்லையே, கட்சியை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும் அப்படிங்கிறது இல்ல.
ம்.
இப்ப நீங்க சொன்ன மாதிரி திமுகவை புகழ்ந்து பாடத்தான் எம்எல்ஏ ஜெயிச்சு வந்திருக்காங்க போல சட்டசபைக்கு.
ம்.
அந்த இதனால நான் நீங்க சொல்ற மாதிரி இதுக்கு ஒரு பொது செயலாளர் விட்டு உடனே ஒரு கூட்டம் போட்டு பொதுக்குழுவை கூட்டணும், புதுசா உள்ளவங்களை தேர்ந்தெடுக்க அப்படிங்கிற மாதிரி.
ம். ம்.
இதுக்கு இவங்க ரெண்டு பேரும் ஒத்து வர மாட்டேங்காங்க. அதுதான் மெயின் பிரச்சனை.
ம்.
பன்னீர்செல்வமும் இப்ப எடப்பாடியும் ஒத்து வர மாட்டேங்காங்க.
ம்.
ஆமா, அதாவது நம்ம ரெண்டு பேரும் யாருக்குனாலும் இருந்து, அதாவது நீங்க சொன்ன மாதிரி பிஜேபியோட இதுலதான் இப்ப போய்கிட்டு இருக்காங்க. இப்ப இருபத்தி நாலு வரை இவங்க கண்ட்ரோல்ல பிஜேபி வச்சுக்கிட்டு தான் இருக்கும்.
ம்.
இல்லைன்னா திமுக ரெண்டு பேர் கண்ட்ரோல்ல தான் பழனிசாமியும் எடப்பாடியும் இருப்பாங்க, பன்னீர்செல்வமும்.
ம்.
அது நமக்கு நாடறிந்த உண்மை.
ம்.
அப்ப அந்த அடுத்த உள்ளாட்சி தேர்தல் நடக்குதோ இல்லையோ, அடுத்த சட்டமன்ற தேர்தல் வருது, அப்புறம் பார்லிமெண்ட் தேர்தல், இதுக்கு முன்னாடி உள்ள இதுகளை பண்ணணும் அப்படின்னா நீங்க வந்து மாவட்டம் மாதிரியா ஒரு சுற்றுப்பயணம் பண்ணணும்.
ம்.
அப்படின்னா தான் கொஞ்சம் மக்களுக்கு தெரியும், நம்ம போய் ஒவ்வொரு இடத்துல போடுறோம், மீட்டிங் போடுறோம் அப்படின்னு. இப்போ வந்து உங்க ஆட்சி இல்லை, அதனால நம்ம ஒண்ணும் செய்ய முடியாது.
ம்.
முன்னாடி தான் அவங்க ஆட்சியில இருக்கும்போது உங்களை ஜெயில இதெல்லாம் போட்டாங்க, அதெல்லாம் ஒன்றும் பயப்பட வேண்டாம்.
ம்.
இப்போ உங்களுக்கு ஆட்சியில் இல்லாதனால அவங்களுக்கே பாதுகாப்பு வேணும்,
ஆ. <laughs> ஆ.
புரியுதுங்களா?
ஆ.
அதனால நீங்க தைரியமா அது பண்ணலாம்.
சரி, நம்ம செய்வோம்.
நீங்க மாவட்ட வாரியா ஜூம் மீட்டிங் போடுறதும் சரி, இப்ப கொரோனா லாக்டவுன் முடிஞ்ச உடனே மாவட்டம் வாரியா போகணும்.
ஐயா, நான் வந்து கோயம்புத்தூர்ல பாத்துக்கிறேன். தீபா மாவட்ட தலைவர் கிருஷ்ணகிரின்னு.
ஆ.
நான் உங்ககிட்ட வந்து பேசணும் போது என்னது, நீங்க உங்க கருத்தெல்லாம் நல்லா தான் இருக்குது ஐயா. நீங்க ஒரு சுற்றுப்பயணம் வந்தா சரியா போகும்.
சரி,
ம் எப்போ வரீங்கன்றது நம்ம இது பண்ணிக்கலாம்.
ஆ
ஆமாய்யா,
சரி, வரலாம்.
நம்ம
எல்லா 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 தொகுதிக்கும் வர்றோம்.
கண்டிப்பா கிருஷ்ணகிரி மாவட்டம் வந்தாதான் அந்த கேபி முனுசாமியை நீங்க வீழ்த்த முடியும்.
<laughs> ஆ
ஆமா,
சரி,
ஓகே ஐயா, நன்றி.
ரைட், ஓகே.
சுற்றுப்பயணம் நீங்க முடிவு பண்ணீங்கன்னா ஃபர்ஸ்ட் தொகுதி எங்க தொகுதியா இருக்கணும், நான் விழுப்புரம் மாவட்டமா இருக்கணும்னு வந்து என்னுடைய வேண்டுகோள், தாழ்மையான வேண்டுகோள்.
ஆ ஆ
அதுக்கு என்ன அதுக்கு என்ன செய்யணுமோ அதை ஃபுல்லாவே நான் பார்த்துப்பேன். நீங்க வந்தா மட்டும் போதும், அதுக்கான ஏற்பாடு ஃபுல்லாவே நான் பண்ணுவேன்.
ஆ ஆ
எனக்கு டேட் மட்டும் கொடுங்க, அதுக்கான எல்லாமே முழுசா நான் பாத்துக்கிறேன்.
ஆ சரி, நம்ம பண்ணுவோம். அப்ப இந்த அக்டோபர் பதினேழு அதிமுகவுடைய இந்த ஐம்பதாவது ஆண்டு விழா, அதுல இருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணி அந்த ஒரு வருஷத்துக்குள்ள இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கு போவோம்.
ஆ. ஆ.
ஒரு நாளைக்கு ஒரு தொகுதி போனா கூட முன்னூத்தி அறுபத்தி அஞ்சு நாள்ல அந்த இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியை கவர் பண்ணிடுவோம்.
ம். ம். சரிங்கண்ணா. ஏன்னா கிராமத்துல நம்ம நிறைய வந்து நீங்க சொன்ன மாதிரி தலைவர் கொண்டு வந்த அந்த கொள்கையும் அந்த கொடியும் சில பேர் வந்து இன்னமும் அது பழுதடைஞ்ச நிலையிலே இருக்குது, சில பேர் புதுப்பிக்காம இருக்கிறாங்க.
ஆ ஆ
அதை வந்து சரி செஞ்சு நான் அதை வந்து கண்டுபிடிச்சு எந்தெந்த இதுல இருக்குன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு முதல்ல நீங்க எனக்கு அந்த டேட் கொடுத்தீங்கன்னா நான் உங்களுக்கு லிஸ்ட் கொடுத்துருவேன். அதை நீங்க வந்து கொடி உங்க கையால ஏத்தணும்ண்ணா.
ஆ சரி, நம்ம வந்து அது ஆமா
தலைவர் கூட நீங்க இருந்தீங்க, தலைவருக்கு அப்புறம் நீங்க ஏத்தணும்னு நாங்க விருப்பப்படுறோம்.
சரி, அது நம்ம கொடியேற்று விழாவாவே செய்யலாம். அந்த ஐம்பதாவது ஆண்டுல அந்த கொடி கம்பத்துக்கு புதுசா பெயிண்ட் எல்லாம் அடிச்சு புது கொடி போட்டு அந்த ஐம்பதாவது ஆண்டு பொன் விழால நம்ம அதிமுக கொடியை புதுப்பிச்சு மீண்டும் அதை வலிமைப்படுத்துறோம்னா இன்னொரு ஐம்பது வருஷத்துக்கு வந்து வலிமையா அந்த கட்சி போகணும்.
ஆமாண்ணா. ஆ. ஆ ஓகேண்ணா. ஆ ஓகேண்ணா.
அது மாதிரி உண்டான நடவடிக்கைகளை நம்ம செய்வோம்.
போகணும். ஆமாண்ணா, அதுதான் நம்ம முதல்ல செய்ய வேண்டியது. அதுதான் ஆட்டோமேட்டிக்கா தானாவே இணைஞ்சிருவாங்கண்ணா. கொடி ஏத்தனா போதும்.
ஆமா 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 ஆமா.
நாங்கள் தருமபுரிங்கண்ணா, பாப்பரப்பேட்டை தொகுதியிலேருந்து பேசுகிறோம்.
ஆஹ் பேசுங்க.
ஆ நீங்கள் உங்க கூட ஃபஸ்ட் டைம் தான் பேசுகிறேன்.
ஆ ஆ
ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. நீங்கள் வந்து நம்ம தருமபுரி டிஸ்ட்ரிக்கு வரணும். இதை இதை பற்றி திரும்ப நீங்கள் வந்து நம்ம ஏடிஎம்கே பற்றி நீங்கள் ஒன்றும் வந்து மக்கள் மத்தியில் இருக்கிற விழிப்புணர்வை பற்றி திரும்ப நம்ம நீங்கள் மீண்டும் கொண்டு வரணும்னு
ம் ம் ம்
நம்ம புதுப்பிச்சு நீங்கள் கொண்டு வரணும்னா அதுக்காக நீங்கள் தொகுதிக்கு வரணும்னா நம்ம திரும்ப வந்து நீங்கள் உங்கள் தலைமையில் இதுக்கு வரணும்.
சரி சரி, வர்றோம், அவசியம் வரலாம். எல்லாம் எல்லாம் அதாவது வர்ற இதுக்கு மேல வர்ற இந்த ஐம்பதாவது ஆண்டு பொன் விழால நிச்சயமா அந்த ஒரு வருஷத்துல எல்லா தொகுதிகளுக்கும் நம்ம வர்றோம்.
ரொம்ப நன்றிண்ணா.
கொடநாடு எஸ்டேட் கொலை வழக்கை பத்தி நீங்க என்னங்க நினைக்கிறீங்க?
சரி, பாப்போம். அது விசாரணை நடத்தட்டும், மேல் விசாரணை நடக்கட்டும். நிச்சயமா சசிகலா, எடப்பாடி பழனிசாமி, ஓ பன்னீர்செல்வம் இவங்களையெல்லாம் கூப்பிட்டு விசாரிப்பாங்க. அது போலீஸ்காரங்க விசாரிச்சு யாரு தப்பு பண்ணாங்களோ அவங்க மேல நடவடிக்கை எடுக்கட்டும். ஆஹ்
சார், இப்போ நம்மளுடைய அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் யாரு சார்?
பொதுச் செயலர் தேர்தல் வைக்கணும். தேர்தல் வச்சுதான் நம்ம தேர்ந்தெடுக்கணும். அந்த தேர்தல் நடத்த சொல்லித்தான் நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். அது டெல்லி உயர்நீதிமன்றத்துல நான் போட்ட வழக்கு செப்டம்பர் முப்பதாம் தேதி வருது.
ஏன் சார் இப்போ
அதற்கு பிறகு அது இப்ப நீதிமன்ற உத்தரவு வாங்கி அதை தேர்தல் நடத்த சொல்லி தேர்தல் அதிகாரி போட்டு உறுப்பினருக்காரெல்லாம் புதுப்பிச்சு நம்ம எடுக்கணும்.
சரிங்க சார், எனக்கு ஒரு ஐடியா தோணுது சார். அது நான் உங்ககிட்ட சொல்றேன், அதை நீங்க செயல்முறைப்படுத்துவீங்களா என்னமோ தெரியல.
ஆ
எவ்ரி வில்லேஜ் போய் நீங்க கொடி ஏத்தணுங்க சார், எனக்கு அது ஆசை.
ஆ
ஏத்தி
ஆ
இந்த படுபாவிலெல்லாம் நீங்க இடத்த விட்டு காலி பண்ணணுங்க சார்.
ஆ
காலி பண்ணிட்டு நீங்க தான் வந்து செயலாளர் ஆகணுங்க சார் அதிமுகவுக்கு.
ஆ
எங்களுடைய குறிக்கோள் அதுதான் சார். இப்ப வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே திமுகவுக்கு துதிவாட்டிட்டு இருக்கிறாங்க.
ம் ம்
எந்த நம்ம கட்சி நம்ம வேண்டான் இருக்கிறோமோ அந்த கட்சிக்கு துதி பாடுறாங்க அதிமுக காரன்.
ம்
முதல்ல பிஜேபிக்கு துதி பாடினாங்க, பிஜேபி காலை வாரிட்டாங்க.
ம்
இப்ப வந்து திமுகவுக்கு துதி பாடிட்டு இருக்கிறாங்க எல்லா பக்கம் ஏ டு ஜட்டு.
ம்
அதைத்தான் நம்ம பூங்குன்று சொல்றாரு, இன்னைக்கு இவனுக்கெல்லாம் என்னைக்குமே திருந்த மாட்டாங்க, புதுசா ஒரு ஆள் வரானு
ம் ம்
அப்படின்னு சொல்ற. அதுக்கு நான் ஒரே பதில், என்னுடைய தலைவர் கே டி பழனிசாமி வந்தாதான் இதெல்லாம் நடக்கு, நீங்க முடிஞ்சா இது எழுதி வச்சு பாருங்க, நாளைக்கு நடக்கும் இது அப்படின்னு சொல்லியிருக்கிறேன் சார்.
ம் ம்
நான் உங்களுடைய பேச்சு, உங்களுடைய திறமை அல் ஆல் இந்தியா ஃபுல்லா பரவிட்டு இருக்குது சார் இது வரைக்கும்.
சரி. ம் ம்
உங்களை மாதிரி ஒரு தலைவர் எங்களுக்கு வேணும் சார்.
ம்
இப்போ கூட எங்க வால்பாறை தொகுதியில ஒரு சில அதிமுக குற்றம் செஞ்சிருக்கிறாங்க.
ம்
அந்த குற்றத்தை வந்து மறைக்கிறதுக்கு ஸ்டாலின் காலில் போய் விழுந்துட்டு இருக்கிறாங்க.
ம் ம் ம்
அப்படியே போகலைன்னா ஒரு சில இடத்த கொக்கி ஓட்டு இழுத்துட்டு இருக்கிறாங்க.
ம்
கொங்கு மண்டலத்தை வந்து உடைக்கணும்ன்ற ஒரே காரணம் வந்து ஸ்டாலினுக்கு உண்டுங்க.
ம்
ஏற்கனவே பிஜேபி வந்து அதிமுக துண்டு துண்டா துண்டு துண்டா பண்ணிட்டாங்க.
ம்
அதுக்கு அடுத்தப்புறம் இப்போ திமுக வந்து அதன் மேல ஏறி அபில துண்டு துண்டா பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ஆ ம்
அதிமுக எங்க சார் போய் முடிய அழிவு நோக்கி போயிட்டு இருக்குது சார்.
இல்ல இல்ல நம்ம அதெல்லாம் சரி பண்ணி கொண்டு வந்துடலாம். அதிமுக எல்லாம் ஒண்ணும் அழியாது. அதை வலிமையா பலமா நம்ம ரெடி பண்ணி கொண்டு வந்துடலாம்.
சார் இதுல வந்து முக்காவாசி பேர் தப்பு செஞ்சிருக்கிறாங்க.
சரி
அந்த தப்பை மறைக்கிறதுக்கு பெரிய பெரிய ஆளுகிட்ட போய் கால் விழுந்துட்டு இருக்கிறாங்க. சரி சார்
சரி, நம்ம பார்த்துப்போம், நம்ம அதெல்லாம் சரி பண்ணிடுவோம்.
ஐயா உங்களோட நிகழ்ச்சிகள் நல்லா நல்லா எல்லாமே நல்லா இருக்குங்க. டிவி நிகழ்ச்சி ரொம்ப சிறப்பாக இருக்குங்க ஐயா.
ஆ
இதோட இன்னும் கொஞ்சம் வலுப்படுத்தணுங்க ஐயா. நம்ம இதோட நம்ம நிறுத்திடக்கூடாதுங்க ஐயா.
ஆ
அதுதான் என்னுடைய வேண்டுகோளுங்க.
ஆ
ஈரோடு மாவட்ட மக்கள் சார்பாக அதுதான் வேண்டுகோளுங்க ஐயா.
ம்
நம்ம அனைத்து இந்த அண்ணா திராவிடம் இது இருக்கு சென்னையில் இருக்கு இல்லைங்களா ஐயா,
ம்
அதை வந்து ஒவ்வொரு மாவட்டத்தில் வாரியாகவும் நம்ம தொண்டர்கள் பூரா அங்கே போய் நின்று நிற்கணுங்க ஐயா. எங்களுக்கு தலைமை வந்து எங்களுக்கு அண்ணன் kcp அண்ணா வரணும் அப்படின்னு.
ம் ம்
அதுக்கு நீங்கள் அதை உண்டான வழிமுறை செய்யுங்க ஐயா.
சரி, நம்ம செய்வோம். இப்ப நம்ம நம்ம பொறுத்த வரைக்கும் இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு நம்ம ஆகஸ்ட் கடைசியில இருக்கிறோம். இப்போ ஒரு நாலு மாசம் இருக்கு, அடுத்த வருஷம் ஒரு பன்னிரெண்டு மாசம் இருக்கு.
சரி சரிங்க.
இந்த பதினாறு மாசத்துல எல்லா தொகுதிகள்ல இருக்கிற அதிமுக தொண்டர்களை நம்ம அப்படியே ஒருங்கிணைக்கிறோம்.
சரிங்க.
அடுத்து வருகிற இந்த அக்டோபர் பதினேழுல இருந்து ஒரு வருஷம் பார்த்தீங்கன்னா பொன் விழா ஆண்டா இருக்குது, ஐம்பதாவது ஆண்டு விழா. அதுல இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கு நம்ம சுற்றுப்பயணம் வர்றோம். அங்க ஒரு ஒரே இடத்துல நம்ம ஆயிரம் பேரை கூப்பிட்டு பெரிய அளவுல எல்லாம் ஒண்ணும் செலவெல்லாம் செய்ய வேண்டாம்.
ஆ
வந்து ஒரு பத்து இடத்துல பிரிச்சு ஒரு நூறு பேர் இருநூறு பேர் சேர்ந்து அந்த கொடி மரத்தையும் கொடி கம்பத்தையும் வச்சு அந்த இடத்துல மிட்டாய் கொடுத்து கட்சியில இருந்த மூத்த உறுப்பினர்களை எல்லாம் அந்த இடத்துக்கு வரவழைச்சு இன்னைக்கு ஆக்டிவா ஃபீல்டுல இருக்கிற தொண்டர்களையும் இளைஞர்களையும் அந்த இடத்துல நம்ம கொண்டு வந்து ஒரு கட்சிக்கு உள்ள முதல்ல இல்ல அதிமுக புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்தை போல அம்மா காலத்தை போல வலிமையாக இருக்கிறது, உயிரோட்டமாக இருக்குது, களத்துல தொண்டர்கள் பலமா இருக்கிறாங்க, அடுத்த தேர்தல்ல ஆட்சி அமைக்கிற கட்சியா அதிமுக தான் வரும் என்கிறதையும் இந்த தலைமை என்பது பாரதிய ஜனதா கட்சி நியமிக்க முடியாது.
ஆ சரிங்க. ஆ அதான்.
பிஜேபி சொல்றவங்க தான் அதிமுக தலைவர் என்கிற நிலையை மாற்றி தொண்டர்கள் யாரை விரும்புகிறார்களோ அவர்கள் தான் இந்த கட்சிக்கு தலைமை பொறுப்பு ஏற்கணும். அதே போல இந்த சிறைக்கு போய் தண்டனை பெற்றவங்க, அதாவது கன்விக்ஷன் ஆனவங்க, ஊழல் வழக்குல சம்மந்தப்பட்டவங்க, கொலை வழக்குகள்ல சம்மந்தப்பட்டவங்க, கொள்ளை வழக்குல சம்மந்தப்பட்டவங்கள அந்த நீதிமன்றங்கள்ல அவர்கள் நிரபராதி என்று நிரூபித்து வருகிற வரை அவர்களை கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு உண்மையான இந்த இயக்கத்துக்கு காலங்காலமாக உழைத்து கொண்டிருக்கிற உழைத்த அந்த குடும்பங்களை சார்ந்த புரட்சி தலைவர் காலத்திலிருந்து இந்த இயக்கத்தோடு பயணிக்கிறவர்கள், அம்மா காலத்திலிருந்து இந்த இயக்கத்தோடு பயணிக்கிறவர்கள், அவர்களை நல்லவர்களாக, வல்லவர்களாக, நேர்மையானவர்களாக இவங்கெல்லாம் இந்த பகுதியில இறங்கி முன்னால நின்று இந்த கட்சியை வழி நடத்தினா நிச்சயமா இந்த தொகுதி ஜெயிக்கும் என்கிற நல்ல பெயர் உள்ளவர்களை முன்னால நிறுத்தி இந்த இயக்கத்தை ஒரு வலிமையான இயக்கமாக வருகிற நாடாளுமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதுதான் நம்முடைய இலக்கு. அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நாடாளுமன்ற தேர்தலில் நாற்பது தொகுதிகளிலும் நம்ம வெற்றி பெறுகிற வகையில அடுத்து வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல்ல மீண்டும் ஆளுகிற கட்சியாக அதிமுக வருகிற அளவுக்கு வலிமையான ஒரு அதிமுகவை தொண்டர்களது பேராதரவோடு நம்ம உருவாக்குவோம். இவர்கள் இவர்களை காப்பாற்றிக் கொள்வதற்கு இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை வளர்த்து விட வேண்டாம். அவர்களிடத்துல போய் இவர்கள் சரணாகதி அடைய வேண்டாம். அதை தொண்டர்கள் விரும்பவில்லை என்பதை இன்றைக்கு எல்லோருமே ஒருமுகமாக அதை வந்து தெரியப்படுத்தி இருக்கிறீங்க. நம்முடைய அடுத்த நிகழ்ச்சி என்பது வந்து வருகிற புதன்கிழமை மாலை ஐந்தரை மணிக்கு இருக்கும். நீங்க உங்க நண்பர்கள்ட்ட மற்ற எல்லோருத்துக்கும் நம்ம கட்சிக்காரங்ககிட்ட தகவல் சொல்லி அவர்களையும் இந்த நிகழ்ச்சிகள்ல கலந்துக்க சொல்லுங்க. வர்ற புதன்கிழமை மாலை ஐந்தரை மணிக்கு இருக்குது. தொடர்ச்சியா நம்ம இந்த நிகழ்ச்சியை நடத்திக்கிட்டு இருக்கிறோம். இதுவரை நூத்தி பதினாறு நிகழ்ச்சிகளை வந்து நம்ம வந்து நடத்தி இருக்கிறோம். அதிமுக தொண்டர்களை ஒருங்கிணைத்து தொண்டர்களால ஒரு தலைமையை உருவாக்கி வலிமையான அதிமுகவாக மீண்டும் ஆளுகிற கட்சியாக அதிமுகவை நம்ம உருவாக்குவோம். தொண்டர்களால அந்த தலைமையை நம்ம வந்து கொண்டு வருவோம். பிஜேபி அதனுடைய அடிமைத்தனத்திலிருந்து அதிமுகவை மீட்டு எடுப்போம். நிச்சயமா திமுகவை வீழ்த்துகிற வலிமையான சக்தியாக அதிமுகவை நம்ம உருவாக்குவோம். இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்ட உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றி.
இந்த காணொலியை காணும் தமிழ் உள்ளங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க. உங்கள் அன்பும் ஆதரவும் என்றைக்கும் எங்களுக்கு தேவை. நன்றி.